கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா AK64 update. So இந்த அப்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு பயங்கரமாக வந்து கிளம்பிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AK64 படத்தை பொறுத்தளவுக்கு ஆதிக் ரவிச்சந்தர் தான் டேர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வராத போயிடுச்சு, அது ஃபுல்லாகவே ஆஃப் ஆயிடுச்சு. அந்த ஸ்கிரிப்டை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அவர்கள் வந்து நம்ம ஏகே வச்சு படம் பண்ணுறதுக்காக ஒரு பக்கம் காத்துட்டு இருக்காரு. ஸோ ஸ்கிரிப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தனுஷ்ட கதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஏகே இருந்தார். ஸோ அதுக்குள்ளே இந்த ரேசிங் சீசன் அப்படின்றது வந்துருச்சு. நம்ம ஏகே சொல்லி இந்த மாதிரி அந்த 6 வருஷத்துக்கான டேரக்டர்ஸாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், அவர் சூஸ் பண்ணி வச்சுட்டாரு. அந்த 6 வருஷத்துக்கான டேரக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் இருக்காரு, லோகேஷ் கனகராஜ் இருக்காரு. தென் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸோட பேர் அடிப்படுது. உள்ள பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் அப்படின்றாங்க, பிரசாந்த் நீல் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நம்ம தனுஷோட அந்த ஸ்டோரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து ஒன்லைன் கேட்டிருக்காரு. ஃபோன் காலில் வந்து பேசியிருக்காராமா. ஃபோன் காலில் பேசி ஒன்லைனர் கேட்டு சூப்பராக படம் இருக்குது, கதை வந்து வேற லெவலில் இருக்குது, டெவலப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. படம் வந்தால் வந்து கண்டிப்பாக தெறிக்க விடும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு செமையான படமாக உருவாயிருக்குது இது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு மேலே எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிளம்பியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ஆக்டர், அவரோட பர்ஃபார்மன்ஸே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி ஏகேவோட ஸ்டைலும் வேறு. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளம்பியிருக்கு. ஏன்னா டேரக்டர் அப்படின்றத தாண்டி அவர் ஒரு நடிகர் தனுஷ் அவர்கள். ஸோ அவர் வந்து இப்போ எடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துட்டு வராரு. ஸோ ரொமான்டிக் படமாக இருக்கட்டும், ஆக்ஷன் படமாக இருக்கட்டும், எல்லாமே செமையான கதைக்களமாக தான் வந்து ரெடி பண்ணிட்டு வராரு. இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ வரப்போகிற இந்த ஏகே அண்டு தனுஷ் ப்ராஜெக்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்புறமா தான் இப்போ எதிர்பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு சம்பவமாக இருக்கும் தனுஷ் அண்டு நம்ம ஏகே ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்ட்டை எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் ஏன் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.